உத்திர நட்சத்திரக்காரர்களே, உத்திர நட்சத்திரத்தை பொறுத்தவரை சூரியனோட நட்சத்திரம். சூரிய பகவான் மிதுனமேறி பயணம் செய்கிறார். அவரோடு புதன் பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய மாதம். புதன் பகவான் இரண்டாம் இடத்திற்கு திருப்பி நகர்ந்து விடுவார். சூரியனுக்கு 2ல் திடீரென்று மாமன் வழி அத்தை வழி உறவுகளால் லாபம், சிலருக்கு நஷ்டம். அப்போ லாபம் இருந்தால் அதை பயன்படுத்திக்கோங்க, நஷ்டமாக தெரிஞ்சுன்னா ஜனஜாதகத்தில் அதில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு மாமன் வீட்லேயோ அத்தை வீட்லேயோ திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, அதை பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வெளிநாட்டு வாழ்க்கை அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் பயணம், இடமாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாய கருவிகள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. விவசாய நிலங்களை விரிவாக்கம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கரைகள்லாம் சரியாக அமைச்சுக்கணும். அதே மாதிரி இந்த வாழை பயிரிடக்கூடிய அன்பர்கள், அதே போல் தென்னை பயிரிடக்கூடிய அன்பர்கள் நல்லா மண் அணைச்சி வச்சுக்கணும். அதே மாதிரி நெல் பயிரில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிகள், வண்டு, எலி தொல்லை இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். எலியெலாம் இருந்தால் அதெல்லாம் புகை போட்டு கரெக்டாக அந்த எலியெல்லாம் ஓட்டி விட்டணும். ஏன்னா எலியால் மிகப்பெரிய விவசாயம் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எலி தொல்லைகள் இருக்கும். அதே போல் தொற்று நோய்கள் அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரெக்டாக வெளியில் போயிட்டு வந்தால் நல்லா சோப் போட்டு கை காலெலாம் கரெக்டாக அலம்பிடணும். இல்லைன்னா அது வந்து சின்ன சின்ன இது வந்து அரிப்பாக வந்து அது ஒரு பெரிய புண்ணாகி அதன் மூலியமாக மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையாக இருந்துக்கணும். மற்றபடி பொருளாதார ரீதியாக காசு பணம் அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் உங்களுக்கு உதவி செய்து அதன் மூலியமாக லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தீ பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். பிள்ளைகளுடைய கல்வியில் அவர்களுடைய முடிவுக்கும் ஒத்துப்போகவும் கூடாது. அதே சமயத்தில் அவர்களுடைய முடிவு உங்களுடைய முடிவு எல்லாத்தையும் கலந்து பேசி செய்யணும். அப்போ தான் வெற்றி பெற முடியும். பொருளாதாரத்தில் பல்வேறு லாபங்கள் வரும். ஆனால் அது வந்து எதிர்காலத்தில் இப்போ பெரிய செலவினமான ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் படிக்க வச்சு அதன் மூலியமாக செலவில் போய் மாட்டிக்கக்கூடாது. வருங்காலம் ஒன்றும் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதே சமயத்தில் உங்கள் ஜனஜாதகத்தை ஆய்வு செய்து கொண்டு எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலை சரியாக செய்யணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். இந்த மாதத்தை பொறுத்தவரை பட்ஜெட் போட்டு சரியாக செலவினம் பண்ணி நல்ல விஷயங்களை கவனம் செலுத்தி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்.
இந்த ஆனி மாதத்தில் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு முறையேனும் திருவண்ணாமலை சென்று அக்னி லிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை செய்துவிட்டு கிரிவலம் வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள், அஸ்த நட்சத்திரம் சந்திரபகவானுடைய நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். பொருளாதாரத்தில் குழப்பம் இருக்கும், தேவையான இடத்துல பண வருவாய் வராது. அதே சமயத்தில் சனி பலமாகிறதால புதிய இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு, அந்த வேலை கிடைச்சி அதற்கான பயணம் மேற்கொள்வதற்கு, அதற்கான வாகனம் வாங்குவதற்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். என்னடா ரொம்ப நாள் கழிச்சு வேலை கிடைச்சிது, ஆனால் இங்கேருந்து ரொம்ப தூரத்துக்கு போயிட்டு வர மாதிரி இருக்குது, அதுக்கான வண்டி கூட என்கிட்ட சரியாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க. எதிர்காலத்தில் வண்டியில் காரே வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வரும். சனி பகவான் 7ஆம் இடத்தை நோக்கி நகர்வார். அதே மாதிரி நகைக்கு வட்டி கட்ட முடியுது, ஆனால் நகையை மூக்க முடியல. அதே போல் நிலத்துக்கு பயிர் பண்ணுறேன், ஆனால் நிலம் நல்லா விலையில, இது எல்லாமே நான் செய்கிறேன், ஆனால் அதுக்கான ஃபீட்பேக், அதுக்கான பலன் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். பயப்படக்கூடாது. நீங்கள் உங்களுடைய உழைப்பை போடுங்க, இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, லாபத்தை இறைவன் தருவார், பயப்பட வேண்டாம். தன்னம்பிக்கையோடு உழைத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் திருச்சி ஸ்ரீரங்கம் போங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற அரங்கநாயகியும் அரங்கநாயகனையும் ஒரு வெள்ளிக்கிழமையில தரிசனம் பண்ணிவிட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை, சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் நட்சத்திரம். செவ்வாய் பகவான் கேது பகவானோடு சேர்ந்து பயணம் பண்ணுறாரு. பல்வேறு தடைகள் இருக்கும். சகோதர வழி சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சகோதர வழியில் வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட பிறந்தவனோட சேர்ந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில கருத்து முரண்பாடுகள் வரும், ஆனால் லாபம் இருக்கும். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து சென்றால் வெற்றி பெறக்கூடிய மாதம். கணவன் மனைவி ஒற்றுமையில் சுய சிந்தனையோடு செயல்படணும். அண்ணன்ட்ட பேசாத அப்படின்னு பொண்டாட்டி சொன்னா நான் பேசலை, அதன் மூலியமாக எனக்கு அண்ணன் வந்து ஒரு வேலை வாங்கி தரல அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. திருட்டுத்தனமாவது பேசி நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அண்ணன் தம்பி உறவை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கை கெட்டு போகாம சாதிக்க பழகிக்கணும். பண வருவாயை பெருக்கிக் கொள்ளணும். திருவள்ளுவர் சொல்லும்போது என்ன சொன்னார்? பொய்மையும் வாய்மை இடத்து. அப்போ பொய் கூட சரியான இடத்துல நன்மை தரக்கூடியதா செய்யணும். அதை தான் நீங்கள் கீப்பப் பண்ணணும். ஏன்னா குருபலமானது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கு. சனி பலம் ஏற்கனவே இருக்குது. கடன் வாங்கியாவது சாதிக்கக்கூடிய சூழல் இருக்குது.
மறைமுகமாக பேசியாவது சாதிக்கக்கூடிய சூழல் இருக்குது. மச்சனன் உறவு, மாமன் உறவு, அண்ணன் தம்பி உறவு, இப்படி உறவுகளால் மறைமுக பேச்சுவார்த்தையின் மூலியமாக சாதிக்கக்கூடிய மாதம் இந்த மாதத்தில். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் ஒரு முறையேனும் மதுரையில் போய் கள்ளழகரை பாருங்கள். சித்திரை நட்சத்திர அதிபதியே கள்ளழகர் தான். அழகர் பெருமான் அவ்வளோ வாரி வழங்கக்கூடிய தெய்வம். அவரை போய் ஒரு செவ்வாய்க்கிழமையில் உங்கள் உயரத்துக்கு ஒரு துளசி மாலை வாங்கிட்டு போய் கள்ளழகருக்கு சாத்திருங்க. உங்கள் தோஷத்தெல்லாம் அவர் எடுத்துக்குவார், லாபத்தெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவார். கள்ளழகரை வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.